இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, அஷ்டலட்சுமி கோயிலுக்கு போக போற.
ம்
இப்ப போனேன்னா சாயந்தரம் தான் வருவ.
ம்
என்னால வர முடியாது. போ போ, உன் பூஜையை நீ முடிச்சிட்டு வா. ம்.
சாமி சாமி, எங்க அப்பனை காப்பாத்துங்க. உங்களை கையெடுத்து கும்பிடுறேன், அவரை செயலுக்கு அனுப்பிச்சிடாதீங்க.
இவ கந்தசாமி பொண்ணு இல்ல, இவ அப்பன் என்கிட்ட கடன் வாங்கி ஒரு வருஷம் ஆச்சு. வட்டி கூட கட்டாம ஏமாத்திட்டு திரியறான். அசலையும் வட்டியும் கட்ட சொல்லி கோர்ட்ல இருந்து நோட்டீஸ் அனுப்பிச்சா அவன் இவளை அனுப்பி வச்சிருக்கானா? ம், நல்லதுக்குதான், கவனிச்சுக்கலாம். ம்.
இங்க தவறா உபயோகப்படுத்துறாங்க.
பாவம் கஷ்டம்னு கடன் கேக்குறாங்க, எங்க போயிடுவாங்க? விடியா கொடுத்துருவாங்க.
அதுக்கு இல்ல முதலாளி, என்னமோ ஞாபகம் வந்தது சொன்னேன்.
என்னய்யா அது சொல்லியா?
மனுஷன் வாழ்க்கையில உழைச்சி பழைக்கணும், அடுத்தவனை கெடுக்க கூடாது, அடுத்தவங்கிட்ட அன்பா இருக்கணும், அதிகாரம் பண்ணக்கூடாது, கருணை இருக்கலாம், மோசம் போகக்கூடாது, தானம் பண்ணலாம், தரித்திரனாக கூடாது. ஏன்னா கர்ண மகாராஜா அதிகம் தானம் பண்ணித்தான் அழிஞ்சாரு.
நான் கர்ணனாக முடியுமாயா?
முதலாளி முதலாளி, என் புருஷனுக்கு உடம்பு சரியில்லைங்க.
டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போமா.
நேத்திக்கு ஒரு பத்து தடவை வந்துட்டு போனா உங்களை தேடிக்கிட்டு.
முதலாளி, டாக்டருக்கு ஊசி மருந்துக்கெல்லாம் காசு வேணுங்க.
இதோ பாருமா, உன் புருஷனுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்ற, நான் பணம் கொடுத்தா எப்படி திருப்பி தருவ?
உங்ககிட்ட கூலி வேலை செஞ்சாவது என் கடனை தீர்த்துடுறேங்க.
இதோ பாருமா, சத்தியமா என்கிட்ட பணம் இல்ல. எதுக்கு ரெண்டு நாள் கழிச்சு வா, அப்ப பாக்கலாம்.
உங்களையே நம்பி இருக்கேங்க, கைவிட்டுறாதீங்க ஐயா.
முதலாளி, இந்த வாரம் மெட்ராஸ் போகணும், நீங்களே நிலத்துக்கு உரம் வாங்குறதுக்கு. அந்த பொண்ணை வேற ரெண்டு நாள் கழிச்சு வர சொல்லி சொல்லியிருக்கீங்க.
சரி ஐயா, வந்தாள்னா திரும்பி போறா. அது சரி, மது எங்க?
கந்தசாமி வீட்டுக்கு அனுப்பிச்சிருக்கேன் பாக்கி வசூல் பண்ணிட்டு வர்றதுக்கு.
ஆஹ்.